சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
நெப்போலியனையே தோற்கடித்தவர் பழசிராஜாவை வெற்றி கொள்ள முடியாமல் மைசூர், கனரா, மலபார் பகுதி இராணுவ தளபதியாக இருந்த வெலிங்டன் ஒரு குறிப்பு எழுதி வைத்தார். அது பழசிராஜாவின் வீரத்தை எடுத்துக்காட்டியது என்று சொன்னீர்கள். அப்படி என்னதான் தாயே அவர் எழுதி வைத்தார்? அந்த சிறுவனின் ஆர்வம் மிகுந்த கேள்வியில் நானும் பழசிராஜாவின் வீரம் செறிந்த வாழ்க்கையை யோசித்தபடியே அவனுக்கு சொல்லத் தொடங்கினேன். திடீர் திடீரென மறைந்திருந்து தாக்கும் பழசிராஜாவின் தாக்குதலுக்கு ஆங்கிலேயர்களால் ஈடுகொடுக்க முடியவில்லை. அவர்கள் மிக பெரும் இழப்பை சந்தித்தார்கள். வழக்கம் போல ஆங்கிலேயர்கள் பழசியின் துணைவர்களை, ஆதரவாளர்களை பிடித்து தூக்கில் போட்டார்கள். அதன் மூலம் பழசியை பலவீனப்படுத்த நினைத்தார்கள். சுழலி, பெருவாயல் நம்பியார், கன்னவத்து சங்கரன் நம்பியார் என சிலர் ஆங்கிலேயரிடம் பிடிபட்டு தூக்கிலிடப்பட்டார்கள். ஆனாலும் பழசி தனது மறைமுக தாக்குதல்களை நிறுத்தவில்லை. இந்த நேரத்தில்தான் தென்னிந்திய கிளர்ச்சியும் நடந்தது. மலபார், கோவை பகுதிகளை ஒருங்கிணைத்து கிளர்ச்சியில் ஈடுபட்டான் பழசி. ஆனால் ஒருங்கிணைந்து ஒரு கிளர்ச்சியை ஒரே நேரத்தில் நடத்த திட்டமிட்டதற்கு மாறாக தூண்டாஜி வாக் கிளர்ச்சியில் இறங்கினான். அவனும் திம்மநாயக்கனும் மைசூர் பகுதிகளில் பல வெற்றிகளை பெற்றார்கள். ஆனால் காட்டிக் கொடுத்தல் எனும் துரோகத்தால் கர்னல் வெல்லஸ்லியிடம் தோல்வியடைந்த திம்மநாயக்கன் வீர மரணம் அடைந்தான். துண்டோஜி வாக் பழசியின் துணையுடன் மலபாரில் கிளர்ச்சியை தொடர்ந்தான் என்றாலும் பழசியின் நெருங்கிய நண்பர்களான ஏமன் நாயர், சட்டு நாயரால் காட்டிக் கொடுக்கப்பட்டதால் பழசியின் கிளர்ச்சி முயற்சி தோல்வியை தழுவியது. கிளர்ச்சியாளர்கள் பலர் உயிரிழந்தார்கள். பழசி தொடர்ந்து தனியாக தன் பாதையில் பயணித்தார்.
ஆயிரத்தி எண்ணூற்றி இரண்டில் எடச்சேன கங்கன் நாயர், தலக்கால் சந்து ஆகியோர் பனமரம் கோட்டையை முற்றுகையிட்டார்கள். அங்கிருந்த இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட ஆங்கிலேயர்களை கொன்று வெற்றி கொடி நாட்டினார்கள். இருந்தபோதும் மராட்டியர்களை தோற்கடித்து பெயர் வாங்கிய வெலஸ்லியால் பழசியை பிடிக்க முடியவில்லை. திணறினான். தன் வாழ்வின் அந்த கரும் புள்ளியுடனேயே இங்கிலாந்து சென்ற வெலஸ்லி ஒரு குறிப்பு எழுதினான். நாங்கள் ஆயிரம் பேரோடு சண்டையிடவில்லை, ஆனால் ஒரே ஒரு மனிதருடன், அது கேரளவர்மா என்றான். இந்த ஒரு வார்த்தையே பழசியின் வீரத்தை பறைசாற்றியது. ஆனால் அப்படிப்பட்ட வீரனையும் துரோகச் செயல்கள் வீழ்த்தின. ஆயிரத்தி எண்ணூற்றி நான்கில் சப் கலெக்டராக பொறுப்பேற்றான் தாமஸ் ஹார்வி பாபர். அவன் ஒரு அறிவிப்பை வெளியிட்டான். பழசி ராஜாவுக்கு துணை போவது சட்டவிரோதம். புரட்சியாளர்களின் நடமாட்டத்தை ஆங்கிலேயர்களுக்கு தெரிவிப்பது மக்களின் கடமை என்றான். பழசியையும் அவன் துணைவர்களையும் பிடித்துக் கொடுத்தால் பரிசு என அறிவிக்கப்பட்டது. அந்த நிலையில் தலைக்கால் சந்து பிடிபட்டான். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்து நவம்பர் முப்பது துரோகியரின் தகவல்களை வைத்து பழசியின் இருப்பிடம் அறிந்தான் தாமஸ் ஹார்வி பாபர். பெரும் படையுடன் பழசியை சுற்றி வளைத்தான். பழசியின் வீர வாழ்க்கை அன்று அஸ்தமித்தது. ஆனால் பழசி எதிரியின் கைகளில் மாட்டிக்கொள்ளாமல் ஒரு சிற்றாற்றின் கரையிலே தன் கைவிரல் மோதிரத்தை விழுங்கி தற்கொலை செய்து கொண்டான் என்றன நாட்டுப்புறக் கதைகள். பழசிக்கு முன்னும் பின்னும் வீழ்ந்த மற்ற பல மன்னர்களைப் போலன்றி ஆங்கிலேயர்கள் பழசியின் உடலை முழு இராணுவ மரியாதையுடன் அதே இடத்தில் தகனம் செய்தார்கள். ஆங்கிலேயரை எதிர்கொண்டு தன் வீரத்தால் ஆட்டிப்படைத்த மலையாள தேசத்தின் முதல் மாவீரன் என்று என் வரலாற்றில் இடம்பெற்றான் வீர கேரளவர்மன் பழசிராஜா.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.